DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் மிகவும் நம்பிக்கை பொருந்திய மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கும் எனக்கும் எங்கள் எல்லோருக்கும் அமைய இறைவனை வேண்டிக் கொண்டு, இப்போ நாங்கள் எந்த விடயத்தை செய்தாலும் சரியாக செய்வதற்கு அந்த விடயம் சார்ந்த விவரங்களை தெரிதல், அந்த விஷயத்தை சரியாக இனங்காண்தல், அதற்கு பின்னர் நம்பிக்கை வைத்தல். ஆக எந்த ஒரு விடயத்தையும் நீங்கள் செய்து வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த விடயத்தில் முதல் நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டும். அப்ப பாருங்க, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா கவிஞர் கண்ணதாசன் சொல்கிறார். அப்ப நாங்கள் எதில நம்பிக்கை வைக்கிறோமோ அது சார்ந்த விடயங்கள்ல வெற்றி அடைவோம். அப்ப நேரான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், மக்களை ஏற்றுக்கொள்கின்ற விஷயங்கள், மக்களை வாழ்வாங்க வாழ வைக்கின்ற விஷயங்கள், மக்களை மகிழ்ச்சியாக இருப்பதற்கான விஷயங்களை நாங்கள் எடுத்து செய்தால், அதில் நம்பிக்கை வைத்தால் நல்ல விஷயங்கள் சிறப்பாக நடைபெறும். இதே நேரத்தில் நீங்கள் கூடாத விடயங்களில் நம்பிக்கை வைத்தால், சில நேரத்தில் பாருங்க, எங்களுடைய அந்த பாரம்பரிய முறையில் பூனா குறுக்கால போனால் கூடாது. அப்போ நீங்கள் வாகனத்தை ஓடிக்கொண்டிருக்க ஜோதிச்சு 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 கொண்டு அடிச்சு போடுவீர்கள். அப்போ அந்த மைனஸ் எண்ணம், நீ எது நினைக்கிறாயோ அதுவாகிறாய் சைக்காலஜியில். அப்போ நம்பிக்கை, நல்ல விஷயத்தில் நீங்கள் நம்பிக்கை வைங்க, ஓகே, வெற்றி பெறுவீர்கள். நல்ல விஷயத்தை நினையுங்க, நல்ல விஷயத்தை நம்பிக்கையோட செய்யுங்கள், அது வெற்றி கிடைக்கும். இப்போ மனித வாழ்க்கையே நம்பிக்கை தானே. நாங்கள் வாழ்கிறோம், நாங்கள் வேலைக்கு போகிறோம், வீதியில் செல்கிறோம், கோவிலுக்கு செல்கிறோம், இறைவனை வழிபடுகிறோம். ஆக மனித வாழ்வியலை வாழ்வாங்கு வாழ வைப்பது நம்பிக்கை என்ற மிக முக்கியமான ஒரு செயலாற்றுகை. அப்போ மனிதவள மேம்பாட்டில், மனிதர்களுடைய உளவியல் மேம்பாட்டில் ஒரு உன்னதமான சக்தி பொருந்திய சொல் நம்பிக்கை. மனித வாழ்க்கைக்கு மனிதன் பிரச்சனையோடு இருக்கிறான், சிக்கலோடு இருக்கிறான், தன்னுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறான், பல சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கின்றான். இதிலிருந்து இவனை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும். உளவியல் ரீதியாக, உடலியல் ரீதியாக, வாழ்வியல் ரீதியாக. அப்ப அந்த நம்பிக்கையை நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்க. அப்ப ஒன்று, நான் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும் சில விடயங்கள்ல, சில முக்கியமான விடயங்கள்ல. அதே நேரத்தில் ஏனையவர்களுக்கும் நம்பிக்கை உள்ளவராக செயலாற்ற வேண்டும். ஆக நான் கேள்வி கேட்கிறேன், நீங்கள் ஏனையவர்களுக்கு, உங்களோட குடும்பத்தவர், உங்களோட வேலை செய்கிறவருக்கு நம்பிக்கை உள்ளவராக செயலாற்றுகின்றீர்களா? பாருங்க, உங்களை அவர்கள் நம்புகிறார்களா? இதை நீங்க கண்டுபிடிக்கணும். ஆக உங்களில் அவர்கள் நம்பினால் நீங்கள் வெற்றிகரமானவர். அப்ப நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது. இதுதான் மிக முக்கியமானது மனித வாழ்க்கையில். அப்ப நீங்க நம்பிக்கை துரோகம் செய்தீர்களானால் அது மிகப்பெரிய தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி விடும். மிகப்பெரிய சாம்ராஜ்யங்கள், மிகப்பெரிய கல்வி நிறுவனங்கள், மிகப்பெரிய நாடுகள், மிகப்பெரிய விடுதலை போராட்டங்கள் எல்லாம் சிதைந்ததுக்கு காரணம் இந்த நம்பிக்கை இனம்தான். ஆக இதிலிருந்து நாங்கள் மிக உயர்ந்த நம்பிக்கையாளர்களாக, வெற்றியாளர்களாக மலர்வோம். நன்றி, வணக்கம்.